அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமியர்களின் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறக்கோரி நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்துடைய ஏற்பாட்டு பணிகள் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையால் அதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அபகரிப்பதற்காக ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதற்கு வலியுறுத்தி மாபெரும் கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக அறிவிப்பு செய்திருந்தோம். அதற்காக தற்போது களப்பணி ஆற்றுவதற்காக தொண்டரணி சகோதரர்கள் அவர்களுக்குரிய பணிகளை பிரித்து கொண்டிருக்கிறார்கள். போக்குவரத்தை சரி செய்வதற்காகவும் வரக்கூடிய மக்களுக்கு தேவையான அவர்களுக்கு தேவையான சேவைகளை செய்வதற்காகவும் இப்பொழுது இங்கே பணிகளை தொண்டரணி சகோதரர்கள் அணிவகுப்பாக நிறுத்தப்பட்டு அவர்களுக்குரிய பணிகள் பிரித்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களுடைய வக்ஃபு சொத்துக்களை அபகரிப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறக்கோரி கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் அறிவிப்பு செய்திருக்கின்றது. அந்த போராட்டத்திற்கான களப்பணிகளை தற்பொழுது தொண்டரணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வரக்கூடிய மக்களுக்கு தேவையான இந்த வாகனங்களை வழிகாட்டுவதற்காகவும் வரக்கூடிய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காகவும் தண்ணீர் ஏற்பாடு போன்ற உதவிகளை செய்வதற்காகவும் தொண்டரணி சகோதரர்கள் இப்பொழுது களப்பணி ஆற்றுவதற்காக தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக பெரும் ஒரு அநியாயத்தை அரங்கேற்றி இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுடைய வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற இருக்கக்கூடிய கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் இப்பொழுது தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. கலைஞர் ஆர்ச்சி அருகிலே நடைபெறக்கூடிய இந்த முற்றுகை போராட்டத்திற்கு தொண்டரணி சகோதரர்கள் தற்போது களப்பணிக்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். மேடை ஏற்பாடுகள், சவுண்ட் சர்வீஸ் ஏற்பாடுகள் தற்போது முழு வீச்சோடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைத்து சகோதர சகோதரிகளும் குறிப்பிட்ட நேரத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்பை அரசுக்கு பதிய செய்யக்கூடிய மாபெரும் கவர்னர் மாளிகை முற்றுகை போராட்டம் இன்று இப்பொழுது நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.